அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இது போன்ற மகத்தான பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த நேரத்தில் நாம் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறோம், எந்த சூழ்நிலையில் இந்த பொதுக்கூட்டம் தமிழகம் எங்கும் நடத்தப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி பொறுப்பினை ஏற்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்கிற கம்பீர குரலோடு இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என்கிற அதிகாரத்தை தலைவர் தளபதி அவர்கள் பெற்று நாலரை ஆண்டு காலமாகிறது. இந்த நாலரை ஆண்டு காலத்தில் நாட்டு மக்களுக்கு கொடுத்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை நானூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்திருக்கிற கம்பீரத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு களத்திலே நிற்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட சூழலையில் நாம் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பேசுகிற பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள். ஒரு மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான், அவனுக்கு மேலே விஷம் கக்கக்கூடிய நச்சுப்பாம்பு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவன் கண்ணுக்கு எதிரே ஒரு அகழி தெரிகிறது, அந்த அகழிக்குள்ளே முதலை இருக்கிறது. எங்காவது தப்பித்து விடலாமே என்று ஓடுகிற பொழுது எதிரிலே முட்டுச்சுவர் வந்திருக்கிறது. எப்படி அவன் பிழைப்பான் என்கிற உணர்வோடுதான் தமிழ்நாட்டில் மத்திய சர்க்காரினுடைய அதிகாரத்திற்கு, மத்திய சர்க்காரினுடைய பாசிச சக்திகளுக்கு அப்பாற்பட்டு என்றைக்கும் தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்கிற உணர்வோடு இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் நானூறு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் நம்மிடமிருந்து பெறுகின்ற வரியில் முறையான பகிர்வை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. நமக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டி வரி விதிப்பு பங்கீடு வந்து கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய நிதி மத்திய அரசாங்கம் வழங்க வேண்டிய நிதியை வழங்கி இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. நாம் இன்றைக்கு அமைத்திருக்கிறோமே சாலைகள், நாம் இன்றைக்கு நிர்மாணித்திருக்கிறோமே மருத்துவக் கல்லூரி கட்டிடங்கள், நாம் இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறோமே பேருந்துகள், இவைகளுக்கெல்லாம் தர வேண்டிய மத்திய அரசாங்கத்தின் நிதியை அவர்கள் தந்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. மாறாக நமக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எப்படி குறைத்துக் கொள்ளலாம் என்று கணக்கு போடுகிறவர்கள். திராவிட முன்னேற்ற கழக சர்க்காருக்கு நிதியின் மூலமாக நெருக்கடி தந்து கொண்டிருந்த பிஜேபி கூட்டம் இன்றைக்கு அரசியல் ரீதியாக நெருக்கடி தருவதற்கான கனவுகளோடு இன்றைக்கு களம் அமைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய தாய்மார்களே, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற எட்டு திசைகளில் எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு திட்டங்களை தமிழ்நாட்டில் தந்து கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இந்த தேசத்தில் முதன் முறையாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்படும் என்கிற திட்டம் திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு வரையில் பல மாநிலங்களில் அது நடைமுறையிலே இல்லை. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு உரிமை தொகை உரிமை தொகையாக பதினைந்தாம் தேதி மாதந்தோறும் வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படுகிறது. இந்தியாவில் பிஜேபி ஆளுகிற எந்த மாநிலத்திலும் அந்த திட்டம் இல்லை. ஏன் பந்து போல் சுழலுகிற பூகோள கண்டத்தில் இருக்கிற எந்த தேசத்திலும் இல்லாத திட்டமாக காலையிலே பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளை வெறுவயிற்றோடு சென்றால் எப்படி கல்வி கற்கும் என்கிற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய மதிய உணவு திட்டத்திற்கு மறுவடிவமாக வழங்கப்படுகிற காலை உணவு திட்டம் உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. இத்தனை திட்டங்களையும் தந்திருக்கிற நம்முடைய ஆட்சி தொடரக்கூடாது என்று இன்றைக்கு கணக்கு போட்டு களமாடுகிற கூட்டம் யார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் அடிமை அதிமுகவை கபலீகரம் செய்துவிட்டு, அதிமுகவை சுக்குநூறாக உடைத்துவிட்டு, அந்த கட்சியை கையிலே வைத்துக் கொண்டு திமுகவை வீழ்த்தி விடலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். திரண்டிருக்கிற கழக தோழர்களுக்கு தெரியும், தாய்மார்களுக்கு ஒன்றை சொல்லுவேன், இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்று பல பேர் கணக்கு போட்டார்கள். அழித்து விடலாம் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் திமுக தான் கல்லறை கட்டி வழிபாடு நடத்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மூட்டை பூச்சியை போன்றது. தூங்குகிற பொழுது தொந்தரவு செய்கின்ற மூட்டை பூச்சியை நசுக்கி விடுவதை போல நசுக்கி விடுவேன் என்று சொன்னார். உடலெல்லாம் மூளை என்று வர்ணிக்கப்பட்ட சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார், அவருக்கும் திமுக தான் நினைவில்லத்தை கட்டி கல்லறையை கட்டியது. என்னுடைய கட்டை விரலை வெட்டி எறிவதைப் போல வெட்டி எறிவேன் திமுகவை என்று ஆறாத சோறு ஒழுகாத வீடு கிழியாத ஆடை தந்த அப்பச்சி பெருந்தலைவர் காமராஜர் ஒரு காலகட்டத்திலே சொன்னார். அந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு மகனாக நின்று இறுதிச் சடங்கு நடத்தி அவருக்கு நினைவில்லம் கட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த தேசத்தில் வருமான வரித்துறைக்கு பயந்து, மத்திய அரசாங்கத்திற்கு பயந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் அதிமுக என்கிற அரசியல் கட்சியை தன்னுடைய சுயலாபத்திற்காக துவங்கிய எம்ஜிஆர் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கும் திமுக காரனை கண்டால் வெட்டுவதற்கும் கத்தி வைத்துக் கொள் என்று சொன்னார். அந்த எம்ஜிஆர் செத்து போற நேரத்தில் அவருடைய சொத்திற்கும் வாரிசிற்கும் ஜெயலலிதாவும் ஜானகியும் சண்டை போட்ட நேரத்தில் மெரினா கடற்கரையில் அண்ணாவுக்கு அருகில் எம்ஜிஆருக்கு நினைவில்லம் இல்லத்தை கட்டியது திமுக ஆட்சி. ஜெயலலிதா செத்து போனார். எப்படி செத்தார் என்பதே தெரியாத நிலையில் இறந்து போன ஜெயலலிதாவை அடக்கம் பண்ணிவிட்டு அதிமுக காரன் சென்று விட்டான். நிதி கூட ஒதுக்காத நிலையில் ஜெயலலிதாவுடைய நிதிக்கு, ஜெயலலிதாவுடைய நினைவில்லத்திற்கு கட்டிய பாக்கியை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு வழங்கி ஜெயலலிதாவுடைய நினைவில்லத்திற்கும் அடையாளம் காட்டிய இயக்கம், அடைக்கலம் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பிஜேபி காரன் தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் அரசியல் ரீதியாக எங்களை எதிர்கொள்ள முடியாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கருத்தியல் ரீதியாக, தர்க்க ரீதியாக எதிர்கொள்ள முடியாத கூட்டம் இன்றைக்கு மதத்தின் பெயரை சொல்லி அரசியல் நடத்துவதற்கு கனவு காணுகிறது. இங்க இருக்கிற தாய்மார்கள், பெரியோர்கள், நடுநிலையாளர்கள் வாயிலாக நான் கேட்பேன், இந்த மண் பகுத்தறிவு தந்தை பெரியாரினுடைய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்ட மண், ஐயா வைகுண்டனுடைய சிந்தனைகளை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்றுக்கொண்டவர்கள் நிறைந்திருக்கிற பூமி, சமதர்மத்தை போதித்த ஐயா நாராயண குரு அவர்களை ஏற்றுக்கொண்ட பூமி. இந்த பூமியில் மதத்தின் பெயரை சொல்லி பிஜேபி காரன் ஆட்சியை பிடிக்கலாம், அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று நினைக்கிறானே, அந்த மானங்கெட்ட பிஜேபி காரனுக்கு நான் கேட்கிறேன், இந்தியாவில் மன்மோகன் சிங் ஆட்சியில் ஐம்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்கப்பட்ட டீசலை நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்றுக் கொண்டிருக்கிறீர்களே, இந்துக்களுக்கு டீசல் விலையை குறைத்து தருவதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? பக்கத்தில் இருக்கிற நேபாள நாடு, சின்னஞ்சிறு நாடு, இந்திய தேசத்தில் பெட்ரோலை வாங்கி கொண்டு வந்து எழுபது ரூபாய்க்கு விற்கிறான், நீ நூத்தி ஒரு ரூபாய்க்கு விற்கிறாய். கச்சா எண்ணெயினுடைய விலை சர்வதேச நிலை சர்வதேச எல்லையில் குறைந்திருக்கிற இந்த காலகட்டத்திலும் விலைவாசியை நீ குறைக்கவில்லையே. இந்துக்களுக்கு எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்பதற்கு பிஜேபி காரன் தயாராக இருக்கிறானா? நானூறு ரூபாய்க்கு மன்மோகன் சிங் நாட்டிலே கேஸ் சிலிண்டர் கொடுத்தாரே பிஜேபி தோழனை நான் உன்னை கேட்கிறேன், இங்க இருக்கிற இந்துக்களுக்கு அறுநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பதற்கு நீ தயாராக இருப்பாய் என்று சொன்னால் நீ இந்துக்களை காப்பாற்றுவதற்கு அரசியல் நடத்துகிறாய் என்று உன்னை ஒத்துக்கொள்ளலாம். இந்த நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்கிற கனவை நனவாக்கிக் கொள்வதற்கு இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்து மாணவர்களை அழைத்து வந்து சிறுபான்மை மக்களுக்கு வழங்குவதைப் போல் இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவேன் என்று பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி வாக்குகளை பெற்றாரே பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவருடைய தலைவர் அமித்ஷாவிடத்தில் சொல்லி இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்து மாணவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் ஆகிறதே கல்வி உதவித்தொகை நீங்கள் பெற்றுத் தந்திருக்கிறீர்களா? நீங்கள் செய்வதெல்லாம் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மைத்துனர்களாக உறவு முறையோடு கொடுக்கல் வாங்கலோடு வாழுகின்ற இந்து கிறிஸ்தவ சமுதாயத்தை பிரித்து அவர்களிடத்திலே கலவரத்தை மூட்டி கோவிலை உடைத்து சர்ச்சைகளை உடைத்து அதன் மூலமாக வாக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என்கிற கீழ்த்தரமான அரசியலை பிஜேபி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாவட்டத்தில் நிலை இல்லை.
தமிழ்நாட்டில் எந்த தொகுதியும் வெற்றி பெற முடியாது, சித்தாந்த ரீதியாகவும் மக்களை சந்தித்தும் வெற்றி பெற முடியாது என்கிற நிலையிலே இருக்கிற பிஜேபி இன்றைக்கு அதிமுகவை அடகு எடுத்துக் கொண்டு கூவத்தூரின் சட்டப்பேரவை உறுப்பினர்களை ஏலம் எடுத்துக் கொண்டு தற்காலிக முதலமைச்சராக தமிழ்நாட்டிலே நான்காண்டு காலம் இருந்த எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி அடக்கி இன்றைக்கு கூட்டணியை சேர வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மானமுள்ள அதிமுக தொண்டரை கேட்கிறேன், கருப்பு சிவப்பு கொடியில் கை நீட்டி பிறக்கிற அண்ணாவின் படத்தை கொடியிலே போட்டுக்கொண்டு அதை நெஞ்சிலே தாங்கிக் கொண்டு அண்ணா திமுக உறுப்பினர் என்கிற கம்பீரத்தோடு இருக்கிற அதிமுக தொண்டரை உங்களை நான் கேட்கிறேன், மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்கிற தத்துவத்தை தான் அண்ணா இந்த நாட்டிலே சொன்னார். ஒரு வேட்டி கட்டிய தமிழன் டெல்லிக்கு செல்வான். அவன் தரையிறங்குகிற விமானத்தில், அவன் தரையிறங்குகிற நேரத்தில் அவன் விரல் நீட்டுகிற திசையில் இந்த தேசத்தினுடைய பிரதமர் நாற்காலியும் ஜனாதிபதி நாற்காலியும் வைக்கப்படும் என்கிற வரலாற்றை எழுதிய அண்ணாவின் பெயரை சொல்லி கட்சி நடத்துகிற அதிமுக தொண்டரே, உனக்கு வெட்கமில்லையா? எடப்பாடி பழனிசாமி விரட்டப்பட்டிருக்கிறார் மட்டுமல்ல, அமித்ஷாவை சந்தித்துவிட்டு இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கர்ச்சீப்பால் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வருகிறார் என்று சொன்னால், நான் பிஜேபி காரனையும் அதிமுக காரனையும் கேட்கிறேன், இந்த தேசத்தின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வீட்டிற்குள் நடந்தது என்ன? வெளிப்படையாக தெரிவிப்பதற்கு பிஜேபியும் அதிமுகவும் தயாராக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு சில பேர் புறப்பட்டிருக்கிறார்கள். முந்தாநாட்டு இரவு பெய்த மழையில் நேற்று காலையிலே பெய்த நேற்று காலையிலே முளைத்த காளானை போல ஐம்பது ஆண்டு காலம் திரைப்படத்துறையில் கோடி கோடியாக கொட்டி தீர்த்து இதோ பக்கத்தில் இருக்கிற தேட்டரிலே தன்னுடைய திரைப்படம் வெளியிடப்படுகிறது என்று சொன்னால் ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு பிளாக்கிலே விற்று தன்னுடைய வீட்டில் இருக்கிற தாயினுடைய தங்க தோட்டை விற்றுக்கொண்டு தங்க செயினை விற்றுக்கொண்டு டிக்கெட் எடுத்துக்கொண்டு படம் பார்க்க வருகிறானே, அந்த ரசிகனை தவறாக பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்றாக நாங்கள் அரசியலுக்கு வருகிறோம் என்று சில பேர் புறப்பட்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரை அரசியல் ரீதியாக சந்தித்திருக்கிறது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களை எதிர்த்து அரசியல் நடத்திய இயக்கம், அன்னை இந்திராவை ஆதரித்தும் எதிர்த்தும் அரசியல் நடத்திய இயக்கம், எம்ஜிஆரை அரசியலிலே சந்தித்த இயக்கம். நேற்று இரவு பெய்த புல்களை பார்த்தெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மக்கள் முடிவெடுப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின், இது நமது லட்சியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய துணைக்கண்டத்தை ஆளுகிற இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்கிற வரலாற்றை கழக தோழர்கள் எழுதுவார்கள் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.